புவனகிரி அருகே ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு தொந்தரவு கொடுத்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்கும் மருதூர் போலீசார். எங்கு செல்வது என தெரியாமல் பாதிக்கப்பட்டோர் தவித்து வேதனை. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கும்மிடிமுளை உள்ளது. இந்த கிராமத்தைச் சேர்ந்த மாணவிகள் பலர் அருகில் உள்ள சாத்தப்பாப்பாடி அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளிக்கு சென்றுவிட்டு மூன்று மாணவிகள் வீடு திரும்பிக் கொண்டிருந்தபோது அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் வீடு திரும்பிய பள்ளி மாணவி ஒருவரிடம் வழிமறித்து அருவருக்கத்தக்க வகையில் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதை அறிந்த மாணவியின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் அந்த நபரை பிடித்து மருதூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த போது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் ஒரு தரப்புக்கு ஆதரவாக காவல் நிலைய எல்லையை காரணம் காட்டி குறிஞ்சிப்பாடி செல்லுங்கள் என்று பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்தினரிடம் தெரிவித்து அலைக்கழித்து வருகின்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர், உறவினர்கள், கிராம மக்கள் காவல் நிலையம் முன்பு திரண்டிருந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சிதம்பரம் ஏஎஸ்பி ரகுபதி பாதிக்கப்பட்டவர்களிடம் புகார் மனு பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படுவார் என தெரிவித்தார். ஆனாலும் மருதூர் போலீசார் குறிஞ்சிப்பாடி காவல் நிலையம் எல்லை மற்றும் மருதூர் காவல் நிலைய எல்லைக்கு இடைப்பட்ட பகுதியில் சம்பவம் நடந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் இதனை குறிஞ்சிப்பாடி காவல் நிலைய எல்லை பகுதிக்கு தள்ளிவிடுவதே குறியாக இருந்தனர். இதனால் காவல் நிலையம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.